மாதா கோயில் ஃபாதர் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா மனுஷனால எந்த விஷயம் முடியுதோ முடியலையோ இறைவன் கொடுக்குற அளவுக்கு தான் யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்கான், அது நல்ல மன விரும்பி கூட கொடுத்துருக்காங்க. நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். ஸோ பாஸ்டர் அவர்களுக்கு அழகான ஒரு ஹானர் இந்த நேரத்தில். மைக் என்னங்க ஆச்சு? மைக் இங்கே பாருங்க, கேமரா பாருங்க. ஏ மைக் என்னண்ணே ஆச்சு? பிரவீனா சிஸ்டர் எந்த ஒரு அக்செப்ட், அவங்களுக்கு அவ்வளோ டைட்டு, அவங்களுக்கு அவ்வளோ செலவு எனக்கு தெரியும். ஒரு ஈவெண்ட் நடத்துறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஓகே பிரதர், நான் கொடுக்குற காசை ஒருத்தர் நல்லதுக்கு செய்ய போறாங்க, அது பாலா தான் எங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு வம்படியா அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபாரின்ல இருந்து வந்து காசை கொடுத்து அழகா வந்து பாலா கூட்டு வந்திருக்காங்க. ஸோ பிரவீனா சிஸ்டர் இந்த நேரத்தில் உங்கள் பாலாவுக்காக அழகான அங்கீகாரம். இந்த லம்போடியில இருந்து பாலாவோட ஃபேன்ஸ் வந்திருக்காரு. ஆஃப் அதை அங்கே கொடுத்தா என்கிட்டே வரும், இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஒரு கைது கொடுங்க எல்லாருமே. ஆ அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஆப்பிரிக்கால இருந்து இந்த கிஃப்டை வந்து நான் வாங்கி கொண்டிருக்கிறேன், ஸோ வந்து இதை நான் கொடுப்பேன் அப்படின்றதா சொல்லியிருக்காரு. பெரிய கைதில் கொடுக்கலாம். ஸோ பிரதர் டைம் ஆச்சு பிரதர். யா யா யா
இல்ல, இது நிறைய சமூக சேவைகள் பண்ணிட்டு வரீங்கல்ல, ஏதாவது பின்னால வந்து அரசியல் எதுவும் நிறைய மாதிரி ஆசை இருக்கா? இல்லையாவது அரசியல் கட்சியில சேர போறீங்களா, இல்ல நீங்க தூங்க போறீங்களா? எப்படியாவது ஐடியா இருக்கா? அதை பத்தி?
ஐயோ, ஆனா அரசியல் அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை, தகுதி இல்லைண்ணே. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு அறிவு இல்லைண்ணே. நான் சாதாரணமாக என்னால் முடிஞ்சதை கடைசி வரைக்கும் பண்ணிட்டே இருக்கணும் நினைக்கிறேன், பண்ணுவேன், அவ்வளோதானே.
இல்ல, அதுக்கு தான் இப்ப பேச போறீங்க. இப்போ அதுக்காக தான் இப்ப
ஐயோ, அந்த அந்த நோக்கமே இல்லைண்ணே.
சத்தம், சத்தம் சார், ப்ளீஸ்.
ஒரே ஒரே நிமிஷம். சைலன்ஸ் பாலா பிரஸ் மீட் கொடுங்க. சைலன்ஸ் ப்ளீஸ்.
இல்ல சார்,
அந்த நோக்கத்துக்காக இல்லைண்ணே. என்னால கேட்க வரவங்களுக்கு என்னால முடிஞ்சதை நான் பண்ணணும்னு நினைச்சு முன்னாடியே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை பண்ணுவேன், அவ்வளோதானே. அப்படி ஒரு தாட்டே கிடையாதுண்ணே. அப்படி ஒரு இதுவே இல்லைண்ணே. அது நம்ம தெய்வம் கிடையாதுண்ணே. நம்ம அந்த அளவுக்கு சென்ஸ் இல்லை எனக்கு.
இல்ல, இப்போ இந்த இந்த சமூக சேவைகள் பண்றதுல உங்களுக்கு என்ன அதுல எதுக்காக இவ்வளவுக்குள்ள ரொம்ப நிறைய இந்த விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்களே, அது எதனால?
சந்தோஷம், நிம்மதி, மன திருப்தி நம்ம கிடைக்காதது மற்றவங்களுக்கு கிடைக்கணும், அவ்வளோதானே.
Super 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 super. ஓ
இப்ப என்ன பண்ணலாம் முடியும்?
ஆனா இது இன்னும் இன்னும் சொல்றேன், அது அதுக்கான இது வந்து கண்டிப்பா நான் சொல்றேன், நிச்சயமா நான் சொல்றேன் கண்டிப்பா.
ப்ளூ கலர் சட்டைங்க.
அது அது சொல்லியிருக்காங்கண்ணே. ஸோ அந்த வேலைக்கு போயிட்டு இருக்கேன், கண்டிப்பா நான் சொல்றேன் நிச்சயமா.
வீடியோ. ஆ
என் ஃப்ளைட்டு டைம் ஆச்சுங்க. ஃப்ளைட்டு டைம் ஆச்சு.
ஆடி ஒண்ணு லான்ச் ஆகுது.
அப்படிலாம் இல்லைண்ணே. நம்ம ஒரு ச- அப்ப அந்த அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லைண்ணே. நான் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் சாதாரண ஒரு சந்தோஷமா இது பண்றேன், அவ்வளோதானே. ஸோ நாம நம்ம
எத்தனை பேருக்கு என்ன ஹெல்ப் பண்ணிருக்காரு அதை சொல்லுங்க.
இல்லைண்ணே, நான் அந்த பண்ணது சொல்றதுக்கு வந்து
இல்ல, சொல்ல சொல்ல பேர் சொல்ல முடியாது. ஒரு நிறைய ஹெல்ப் நிறைய நிறைய கார் வாங்கி கொடுத்துருக்கீங்க, ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்கீங்க, சொல்ல முடியாது சொல்லுங்க.
இல்லைண்ணே, நிறைய இருக்குண்ணே.
ஆளு ஆளு
இந்த மாதிரி நிறைய நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம் எல்லாமே.
நீங்க என்ன
இல்லைண்ணே, அது ஒவ்வொருத்தவங்க
பாலா, நாளைக்கு
அவங்க கொஞ்சம்
கேரளா அகாடமி வந்து இன்னைக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லான்ச்சுக்கு பவித்ரா வந்திருக்காங்க, கூடவே நானும் வந்திருக்கிறேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இப்படி ரத்னா லான்ச் கூப்பிட்டது. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு சோலோவா ஒரு பெண்மணியா இன்னைக்கு பிரவீன் அக்கா வந்து ஆஹ் இந்த நிகழ்ச்சியை வந்து தாண்டி இந்த செட்டப்பே ஃபுல்லா பண்ணி அவருக்கு முக்கியமான அக்காவுக்கு வந்து பேக் போனா இருந்த ரொம்ப நன்றிங்க. சூப்பர், ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
thank you.
Thanks for inviting. Thank you, thanks நன்றிக்கா.
அது பிரவீனா சிஸ்டர் இருக்கலாம். ஆ ஆ
பாலா சார், இப்ப நீங்க நிறைய சமூக சேவை செஞ்சு வரீங்க.
ஃபர்ஸ்ட் பேசுனதுக்கு அப்புறம் கேட்டேன்.
எனக்கு இப்படி ஓபன் பண்ணணும், ஒரு நல்ல உள்ள வரணும் அப்படின்னு கூப்பிட்ட உடனே ரெண்டு பேரும் மறுப்பு சொல்லாம கண்டிப்பா வந்து ஓபன் பண்ணி தரோம்னு சொல்லி வந்த இவங்க ரெண்டு பேருக்காகவும் அவங்கள பார்க்க வந்தவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்காகவும் ரொம்ப ரொம்ப நன்றி.
சார், அது பவித்ரா.
பொதுவா உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னா நிறைய பேர் யோசிக்கிறது என்னன்னா,
ஏ, வரேங்க, ஒரு நிமிஷம். நே நே கொஞ்சம் அமைதியா இருங்க. அவங்க பேசுறாங்க, மைக் இல்லை. அவங்க பிரஸ் பீப்புள்ஸ் கஷ்டப்படுறாங்க, சைலண்டா இருங்கண்ணே. ஆ ப்ளீஸ்.
பொதுவா உமன் எம்பவர்மெண்ட்னு சொன்னா நம்ம ஊர்ல எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணிக்காம கடைசி வரைக்கும் சோலோவா இருக்கணும், அப்படிதான் உமன் எம்பவர்மெண்ட், அப்பதான் பிசினஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்னு ஒரு மைண்ட் செட் இருக்கிற காலத்துல she has a beautiful family. ரொம்ப அழகான அஹ், குழந்தை, குழந்தைக்கு ஒரு குழந்தை எல்லாம் இருக்கு. இன்ஸ்பைட் ஆஃப் it அவங்க வந்து ஒன் ஒன்னு அடுத்து ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணுன்னு அடுத்தடுத்து ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்காங்க. அது வந்து ஆஹ், ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. அது ஈஸியான ஒர்க்கே கிடையாது. இப்போ அவ்வளோத்தையும் ஹோல்ட் பண்ணிட்டு சிரிக்கிறது இன்னும் கஷ்டம். நமக்கெல்லாம் ஒரு நாலு விஷயம் ஒரே டைம்ல வந்து ஐயோன்னு ஆகும். She is the sweetest person I've ever met and she is the strongest woman and entrepreneur I've ever come across. And N thirteen வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஏஸ்தட்டிக்ஸ்ல இருந்து ஆம்பியன்ஸ்ல இருந்து எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆஹ் தூத்துக்குடியில இருந்துட்டு தூத்துக்குடியில ஒரு சலூன் வர மாதிரி எனக்கு ஃபீலே ஆகல. இட்ஸ் ஆம்பியன்ஸ்ல இருந்து அவங்க செட் பண்ணி இன்டீரியர்ல இருந்து எல்லாமே ரொம்ப பார்த்து பார்த்து கஸ்டமர் கம்ஃபர்ட்டுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிருக்காங்க. ஏன்னா நிறைய இடத்துல கஸ்டமர் கம்ஃபர்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவ்வளவு பண்ணி நான் பார்த்ததில்ல. I may be wrong, but சின்ன சின்ன டீடைலிங் கூட கஸ்டமர் கம்ஃபர்ட் பார்த்து பண்ணிருக்காங்க. I'm very glad that I am also the part of N thirteen ad and opening. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடுத்து பாலாட்ட கொஸ்டின் கேட்கலாம். பாலாட்ட கொஸ்டின் கேட்கலாம்.